ரஷ்யாவில இருந்து ஐரோப்பிய கண்டத்துக்கு தேவையான கேஸ் இப்போ வரைக்கும் உக்ரைன் வழியாக தான் போயிட்டு இருக்கு. மேஜராக சொல்லணும்னா ஒரு 12 பைப் லைன்ஸ் இருக்கு. இதுல வந்து பைபாஸ் லைன்ஸையும் சேர்த்தோம்னா மொத்தமாக ஒரு 16 இடங்கள்ல முக்கியமான இந்த ஹப்பானது ரஷ்யாவோட கேஸ்ப்ரோம் நிறுவனத்தாலையும் மற்ற நிறுவனங்களாலையும் ஐரோப்பாவுக்கு கேஸ் கொடுக்கறதுக்கு இந்த உக்ரைன் வழியாக தான் போயிட்டு இருக்கு. இப்போ இதுல ஏற்பட்டிருக்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தோம்னா, ஜனவரி 1ஆம் தேதியோட கடைசி அக்ரிமெண்ட்ன்றது ஸ்லோவாக்கியாவுக்கும் கேஸ்ப்ரோமுக்கும் நடுவில் ரஷ்யாவிலிருந்து கேஸை கொண்டு போறதுக்காக 2024 அந்த டைம் ஃப்ரேம் வரைக்கும் இந்த அக்ரிமெண்ட் ஆனது போடப்பட்டிருந்துச்சு. இப்போ அது எக்ஸ்பயர் ஆகிறதுனால 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 2025 தொடங்குறப்போ எங்களோட நாட்டின் வழியா நாங்கள் ரஷ்யாவோட கேஸை டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம், இப்படி பண்றது எங்களுக்கே பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்குன்னு உக்ரைன் ஒரு பெரிய கிளைமை வச்சிருக்கப்போ இதுல உக்ரைனுக்கு இப்ப நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா டைரக்டா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து உக்ரைனுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த ப்ரெஷர், இந்த கேஸ் ஹப்பை நீங்க ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ இது கூடவே சேர்த்து இன்னும் நிறைய செய்திகளை நம்ம இப்போ பார்க்க போறோம். குறிப்பா கர்ஸ்க் பகுதியில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, போக்ரோவ்ஸ்கோட பேட்டில் என்ன, இப்போ திரும்பவும் ஒரு 6-7 கிராமங்கள் வரைக்கும் இந்த போக்ரோவ்ஸ்க்கு சுத்தி இருக்கிறத ரஷ்யா பிடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Pokrovsk battle பொறுத்த வரைக்கும் ரஷ்ய படைகள் முன்னேறக்கூடிய அந்த வேகம்ன்றது ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இப்போ கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு காரணம் நம்ம உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவோ இல்ல உக்ரைனோட அந்த டிஃபென்ஸ் லைன்ஸை பெருசா சொல்றதுக்கோ அந்த இடத்துல எந்த ஒரு பாசிபிலிட்டியும் கிடையாது. ஏன்னா உக்ரைனால அந்த பகுதிகளை டிஃபெண்ட் பண்ண முடியல. உக்ரைனுக்கு மேன் பவர் ஷார்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இது வரைக்கும் நம்ம பேசினதெல்லாம் என்ன பேசியிருப்போம், இந்த வருடத்தோட தொடக்கத்துல இருந்ததை விட கர்ஸ்க் இன்வேஷனை உக்ரைன் பண்ணதுக்கு அப்புறமா ரஷ்ய படைகள் முன்னேறக்கூடிய அந்த வேகம்ன்றது ரொம்ப அதிகமா இருக்குன்னு பேசியிருப்போம். இப்போ அதை ஹால் பண்ற மாதிரி இந்த பனிக்காலம் அங்க தொடங்கிருச்சு. இந்த பனிக்காலத்துல நார்மலா ஒரு போர் நடக்கிற மாதிரி யாராலையும் பெருசா எதுவும் பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்களோட ட்ரூப்ஸை மொபிலைஸ் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட ஆயுதங்களை கொண்டு போறது மைனஸ் கிட்டத்தட்ட ஒரு 25 டிகிரி செல்சியஸ்க்கும் அதிகமாக அந்த இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு மோசமான டெம்பரேச்சர். இதுல வந்து நார்மலா டேங்க்ஸ் ஒர்க் ஆகுன்றதே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அதுக்கான ஸ்பெஷல் மெக்கானிசம், அந்த ஆயிலாம் ஃப்ரீஸ் ஆகாத மாதிரி அதில் ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் இருந்தாலும் எஃபிஷியண்டா நார்மல் நேரத்தில் இவங்களால போரிடுற மாதிரி இந்த ஒரு பனிக்காலத்தில் அவங்களால போரிட முடியாது. இது உக்ரைனுக்கு இப்போ எப்படி ஒரு சாதகமாக ஆரம்பிச்சிருக்குன்னா, ரஷ்ய படைகள் ஒவ்வொரு நாளும் 20ல இருந்து 30 ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதிகளை இந்த போக்ரோவஸ்க்கு சுத்தி இருக்கக்கூடிய சராசரியா பார்த்தோன்னா அந்த 80 கிலோமீட்டர் வரைக்கும் போக்ரோவ்ஸ்க்கு சுத்தி இருக்க பகுதிகளை ஆக்டிவ் பேட்டில் ஆனது நடந்துட்டு இருக்கு. இதுல ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சு கடந்த ஒரு 4 நாட்கள்ல ரஷ்யா கேப்சர் பண்ணியிருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோன்னா வெறும் 100 ஸ்கொயர் கிலோமீட்டர் மட்டும்தான். இது வந்து போக்ரோவ்ஸ்க்கு ஃப்ரண்ட் மட்டும் இல்ல, போக்ரோவஸ்க், ஜாப்ரோசியா அந்த மாதிரி ஈஸ்டர்ன் சைடில் இந்த மாகாணத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மொத்தமாக சேர்த்து வச்சுமே இவ்வளவுதான் எங்களால் கேப்சர் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலாக நார்மல் ரேட்ல ரஷ்ய படைகள் எப்பயும் போல முன்னேறி இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இதை விட 4 மடங்கு அதிகமான இடங்களை இவங்க பிடிச்சிருப்பாங்க.
ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் இருக்க ரேட்டை கணக்கு பண்றப்போ இப்போ கடந்த ஒரு 10 நாட்களா ரஷ்யாவோட அஃபென்சிவ்ன்றது இந்த பனிக்காலத்தினால ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இப்படி ரஷ்யாவோட அஃபென்சிவ் அந்த இடத்துல குறைஞ்சிருந்தாலும் முக்கியமான நிறைய செட்டில்மெண்ட்ஸ் இவங்க எடுத்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா டான்பாஸ் ரீஜன்ல இருக்கக்கூடிய டொனட்ஸ்க் அண்ட் லுகன்ஸை சேர்த்து வச்சிருக்க இவானோகோ பகுதியும் ஜகர்ஜோவா பகுதியும் இப்போ இவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள வந்தாக இருக்கு. கிரிவ்ராகை பத்தி பேசினா ஜாப்ரோசிஷியாவுக்கு மறுகரையில் இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் ரஷ்யாவோட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ன்றது இப்போ தீவிரமாக நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதுல ரஷ்யாவோட டாக்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பனிக்காலத்தில் கிரவுண்ட் படைகளை தான் முன்னேற்ற முடியாது நம்மளால. கீழே இருக்க தரைப்படைகளுக்கு சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரினாலும் பெருசாக எதுவும் பண்ணிட முடியாது. இந்த டைம்ல இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் பார்த்தோன்னா ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ஸும் மிசைல் ஸ்ட்ரைக்கும் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த ஒரு போர் முறையை ரஷ்யா ரொம்பவே தெளிவாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மறுகரையில் இருக்கக்கூடிய பகுதிகள், ஏன்னா உக்ரைனோட டிஃபென்ஸ் பொசிஷன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல தான் இருக்கு. அதை நோக்கி இவங்களோட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ஸை இப்போ ரொம்பவே தீவிரமடைய வச்சிருக்காங்க. இப்படி பண்றது எதில் போயிட்டு முடியும்னு பார்த்தோன்னா ஷஃபிள் பண்ணுவாங்க உக்ரைன். ஏன்னா இப்போ அவங்ககிட்ட டிஃபெண்ட் பண்றதுக்கு போதுமான ஆட்கள் இல்லை. 18 வயசுக்கு மேல இருக்கவங்களே இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது பார்த்தோன்னா இன்னும் கீழே இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நிறைய இடத்த வந்து ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷனால நிறைய பேர் கொல்லப்பட்டு இருக்காங்க உக்ரைன்ல. இதை பத்தின செய்திகள் உங்களுக்கு தெரியுமான்றது தெரியல. நேற்று கூட லிவிவ் பகுதிகளில் ஒரு ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன் நடக்கிறப்போ மருத்துவர் நான் வந்து ஆர்மியில சேர மாட்டேன், யுத்தத்தில் பங்கெடுக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்ன ஒரு நபரை அந்த இடத்துல வச்சு சுட்டு கொன்னு இருக்காங்க. இது வந்து எந்த மீடியாலையும் பெருசாக பேசப்படல. சின்ன சின்ன செய்திகள் அங்கங்கே போட்டுட்டு இருக்காங்களே தவிர இதை பற்றி மேஜர் அப்டேட் எந்த இடத்துலையும் கொடுக்கப்படல. ஏன் உக்ரைன் இதை பற்றி வாயை கூட திறக்கல. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கப்போ உக்ரைனுக்கு இது ஒரு பெரிய பேக் ஃபயரை ஏற்படுத்தும். ஆனால் அது உங்களுக்கு எப்போ பெருசாக முடிய போகுதுன்னு தான் தெரியல. ஸோ ரஷ்யா இந்த மாதிரி அவங்களோட டிஃபென்ஸ் குரூப்ஸ் அடிக்கிறது இவங்களை ரீஷஃபிள் பண்ண வைக்கும். ரீஷஃபிள் பண்ணுறப்போ அந்த கேப்பை இவங்க எக்ஸாக்டாக பிடிச்சிட்டாங்க, இல்லை அந்த ஒரு கேப்பை ரஷ்யா அவங்களுக்கு ஃபேவராக மாற்றிக்கிட்டாங்கன்னா மறுகரையிலேயே அவங்களால போயிட்டு தாக்குதல் நடத்தும். ஆனால் மறுகரையில் போயிட்டு இவங்க இப்படி அடிச்சாங்கன்னா இதில் ரஷ்யாவுக்கு பாதிப்புகளும் அதிகமாக ஏற்படும். ஏன்னா அவங்களோட டிஃபென்ஸ் லைன்ஸ் அங்கே உக்ரைன் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக வச்சிருக்காங்க. இதை உடச்சிக்கிட்டு ரஷ்யா உள்ளே போனாங்கன்னா அது தேவையில்லாத ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அன்வான்ட் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போதைக்கு ரஷ்யா அவங்களோட ஜாப்ரோசியா செக்டரில் கவுண்டர் பண்ணுறது இல்லை அவங்களோட பகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இந்த இடத்துல போதுமான ஒரு விஷயமா தான் இருக்கும். தேவையில்லாமல் இப்போ ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ன்றதையும் தாண்டி உங்களோட கிரவுண்ட் ட்ரூப்ஸ் உள்ள அனுப்பிச்சாங்கன்னா ரஷ்யாவுக்கு அந்த இடத்துல ஹெவி கேஷுவாலிட்டிஸ் ஏற்படும். பாப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி போக்ரோவஸ் கூட பேட்டில் இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ கர்ஸ்கில் வடகொரியாவோட வீரர்களுக்கு பாதிப்பு அதிகமாக ஏற்படுத்தப்பட்டு இருக்கு. நேற்று வந்து ஒரு நபர் இறந்துட்டதா சொன்னாங்க. இன்னைக்கு வந்து 30 நபர்கள் வரைக்கும் இறந்துருக்கிறதா உக்ரைனோட மீடியாஸ் ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. சவுத் கொரியாவும் இதுக்கு சப்போர்ட்டிவா நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு டவுட் என்ன தெரியுமா? இன்கேஸ் உண்மையிலேயே ஒரு வடகொரிய வீரர்கள் கைப்பற்றப்பட்டிருந்தாரு, இல்லை உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல ஒருத்தர் இறந்துருந்தாருன்னா அவரை பற்றின அத்தனை டீட்டெயில்ஸும் நேரத்துக்கு வெளியில வந்திருக்கும். அதாவது அவரோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் இல்லைனாலும் அவரை பற்றின புகைப்படங்கள், அவரை பற்றின அந்த வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்கும். ஆனால் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த ரிப்பீட்டடாக அந்த ஒரு இமேஜை தான் ஷேர் பண்ணுறாங்களே தவிர அதை தாண்டி அவங்களால எதையுமே கொடுக்க முடியல. இப்போ வந்து எத்னிக் ரஷ்யன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் வடகொரியர்களுக்கும் நிறைய வித்தியாசமானது இருக்கும். ஆனால் அந்த விளாடியோஸ்டாக், அந்த வடகொரியாவை ஒட்டி இருக்க பகுதிகள், சைனாவோட அந்த அவுட்டர் மஞ்சூரியான்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்குல்ல, அந்த பகுதிகள் இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சோன்னா இவங்க 3 பேரும் இல்லை சீனர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா, ஆனால் அவங்களோட சாயலை பார்த்தோன்னா இந்த கொரிய தீபகற்பத்தை சார்ந்தவங்க மாதிரியே இருப்பாங்க. இவங்க வந்து உக்ரைனுக்குள்ளேயுமே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல டேட்டாஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. வடகொரிய வீரர்கள் உள்ளே போயிருக்காங்க, அவங்களுக்கு அடிகளானது விழுந்திருக்கு. ஆனால் உக்ரைனால அவங்க கைப்பற்றப்பட்டிருக்காங்களான்றது மட்டும் தான் இப்போ ஒரே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. சவுத் கொரியாவோட ஏர்லைன்ஸ் ஒன்று, ஜெஜு ஏர்லைன்ஸ், பேங்காக்ல இருந்து கிளம்புனது சவுத் கொரியாவோட முவான் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல கிராஷ் ஆயிடுச்சு. அதில் 181 பேர் இருந்தாங்க. 6 பேர் அந்த விமானத்தோட க்ரூ மெம்பர்ஸ், 175 பேர் அதில் பேசஞ்சராக இருந்திருக்காங்க. அதில் 2 பேரை தவிர மற்ற யாருமே இப்போ உயிர் பிழைக்கல. ஒரு பேர்ட் ஸ்ட்ரைக்ன்றது இன்ஜினில் ஏற்பட்ட அந்த ஒரு பறவையோட தாக்குதல்ன்றது இதுக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸில் பார்த்தோன்னா இந்த இன்ஜினில் ஏற்படக்கூடிய அந்த கிராஷ் இல்லை இன்ஜின்ஸ் வெடிச்சிருச்சுன்னா அதோட அவுட்புட் ரேஷியோ தான் குறையும், அதோட பவர் வந்து கொஞ்சம் டவுன் ஆகும். உடனே எமர்ஜென்சி லேண்டிங்க்கு ட்ரை பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸில் இது இறக்கிடுவாங்க. ஆனால் ரொம்பவே ரேரஸ்ட் சினாரியோ, 1000ல் 1 இல்லை 10,000ல் 1ன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு கணக்கில் தான் பறவையோட தாக்குதல் நடக்கிறதுனால லேண்டிங் கியர் மால்ஃபங்க்ஷன்ன்றது நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேரான சினாரியோவில் தான் இந்த விமானமானது சிக்கியிருக்கு. இப்படி அதோட லேண்டிங் கியர் வெளியில் வரதுனால பெல்லி லேண்டிங்னு சொல்லுவாங்க. நேரடியாக அந்த விமானம் வந்து அதோட அடிப்பகுதியும் அதோட டெய்ல் பகுதியும் அதோட வால் பகுதியும் கீழே தேத்திட்டு போகிறது. ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது, வேற வழியே இல்லை. அந்த விமானம் நேரடியாக போய் சுற்றுச்சுவரில் மோதி வெடிச்சு சதறிடுச்சு. அது வெடிச்சு சதறினதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருச்சு. அந்த விமானத்தோட பின்பகுதியில் இருந்த 2 நபர்கள் மட்டும்தான், அவங்களும் க்ரூ மெம்பர்ஸ் சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு மைனர் இன்ஜுரி, இன்னொருத்தவங்களுக்கு மேஜர் இன்ஜுரின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி அதில் யாருமே வந்து பிழைக்கலன்றதையும் இப்போ ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் கூட இன்றைக்கி இதே மாதிரி ஒரு ஃப்ளைட் லேண்டிங் கியர் பிரச்சனையினால கீழே டவுன் பண்ணப்பட்டதுக்கப்புறமா சின்ன ஒரு ஃபயரோட மைனர் இன்ஜுரிஸோட தப்பிச்சிருக்காங்க. ஸோ ஏர்லைன் கிராஷை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே சேஃபஸ்ட் மீடியம் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்னா ஏர் கிராஷை தான் சொல்லலாம். ஏன்னா டெய்லி வந்து நம்ம டெய்லி பேசிஸ் ரோடு ஆக்சிடென்ட்டில் இறக்குறவங்களோட கணக்கெடுத்து பார்த்தோன்னா ஏர் கிராஷில் இறக்குறவங்க அந்த ரேஷியோன்றது கம்மி தான். ஆனால் ஒரு சம்பவம் நடந்தாலும், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தாலும் அது பல்காக நிறைய பேரோட உயிரை வாங்கிட்டு போய். ஏர் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த போயிங் விமானத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கிராஷ் ஆயிருக்கிறதும் அதே மாதிரி ஒரு விமானம் தான். ஸோ இதை பற்றின இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. போயிங் அவங்க சைட்ல இருந்து அவங்களோட விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் இது உண்மையிலே பேர்ட் ஸ்ட்ரைக்னால தான் நடந்துச்சா, ஆனால் மால் ஃபங்க்ஷன் தான், என்ன காரணம்ன்றது மட்டும் தான் இன்னும் தெளிவாக தெரியல. அந்த பறவை தாக்குதல் நடந்ததுக்கான அந்த ஒரு ஃபுட்டேஜஸும் லோக்கல் மீடியாஸில் இப்போ ரொம்ப வேகமாக சர்க்கிள் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ மெயினான விஷயத்துக்கு வருவோம். ஸ்லோவாக்கியா, ரஷ்யா, உக்ரைன், ஹங்கேரி. இப்போ உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய நாடுகளுக்கோட பார்டர் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. Romania, Moldova, Slovakia, Poland, Belarus, இந்த மாதிரி நிறைய நாடுகள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஜியோ பொலிட்டிக்கல் வைஸ் எக்ஸ் சோவியத்தோட ஒரு நாடு, இல்லை எக்ஸ் சோவியத் ஸ்டேட்டுன்னு சொல்லலாம். அப்படி இல்லையா ரஷ்யாவுக்கு எதிராக நாட்டோட ஒரு ப்ராக்ஸியாக சொல்லலாம். இதை விட மெயினான ஒரு பங்கு ஐரோப்பிய ஒன்றியத்தோட எக்கானமியில் உக்ரைனுக்கு என்ன தெரியுமா இருக்கு? இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணக்கு சொல்கிறேன். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ரஷ்யா தான் மேஜரான கேஸ் சப்ளையர். இவங்களுக்கு அடுத்தபடியாக தான் மற்றவங்களாம் இருந்தாங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இதில் சில சேஞ்சஸ் ஆனது வந்துச்சு. ஆனால் இப்போ ரஷ்யா வந்து ஐரோப்பியக்கு கேஸ் கொடுக்குறாங்கல்ல, இதில் ஒரு 10 பைப்லைன் வழியாக கேஸ் போகுதுன்னு வைங்க. அதில் 7 பைப்லைன் உக்ரைன் வழியாக தான் போகும். மற்றது தான் பால்டிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் அந்த மாதிரி எல்லாம். ஸோ இந்த அளவுக்கு மேஜரான ஒரு ஹப்பாக உக்ரைன் தான் இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. இதில் போகக்கூடிய அந்த கேஸோட அளவு குறைஞ்சதை தவிர கம்ப்ளீட்டாக எந்த ஒரு பைப் லைன்லையும் இவங்க கேஸ் இன்னும் நிறுத்தலை. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட கேஸ் ப்ரோம்ன்றது அவங்களோட ஒரு ஸ்டேட் ஓன்டு நிறுவனம். ஆல்மோஸ்ட் ஒரு 90% வரைக்கும் அவங்க நேரடியாகவும் இல்லை அவங்களுக்கு கீழே இருக்க கம்பெனிஸ் மூலியமாகவும் தான் ஐரோப்பாவுக்கு இப்போ வரைக்கும் கேஸ் போயிட்டு இருக்கு. இந்த கேஸ்ப்ரோம் நிறுவனம் ஸ்லோவாக்கியாவுக்கு கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு மேப்பை பாருங்க, இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும் உக்ரைனில் எத்தனை பைப் லைன்ஸ் இருக்கு. இதில் டார்க் கிரீன் கலரில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பைபாஸ் லைன்ஸ்னு சொல்லுவாங்க. நேரடியாக கேஸை டிரான்சிட் பண்ணுறது. மற்றபடி அந்த சின்ன பைப் லைன்ஸ் இது வந்து கனெக்ஷன் பைப் லைன்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் கேஸை அனுப்பி அந்த இடத்துல கேஸை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி இருக்க இடம்லாம் கேஸ் ஸ்டோரேஜ் ஹப்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கேஸை ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் ஐரோப்பாக்குள்ளே பம்ப் பண்ணுறது. இப்போ நீங்கள் எல்லாம் என்ன ஒரு மைண்ட் செட்டில் இருப்பீங்க, ஐரோப்பாவுக்கு ரஷ்யாவிலேருந்து கேஸ் போகிறதே கிடையாது, ஐரோப்பா வந்து ரஷ்யாவோட கேஸ்க்கு நோ சொல்லிட்டாங்க, ஸோ ரஷ்யாவோட எக்கானமி பெரிய பிரச்சனையில் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு கேஸோட அளவு தான் குறைஞ்சிருக்கு. என்ன, ஜெர்மனி நேராக கேஸை வாங்கலை, ஆனால் ஸ்லோவாக்கியாவுக்கு கேஸ் போயிட்டு ஸ்லோவாக்கியாவிலேருந்து ஹங்கேரிக்கு போகுது, ஹங்கேரியிலேருந்து மற்ற நாடுகள் செக் குடியரசுகளுக்கு போகிறது, அதுக்கப்புறம் ஜெர்மனிக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு இன்னமும் ரஷ்யாவோட கேஸ் உக்ரைன் வழியாக தான் போயிட்டு இருக்கு. இதில் உக்ரைனுக்கு வந்து ஒரு பெரிய லாபம் என்னன்னு பார்த்தோம்னா வருஷத்துக்கு $1 மில்லியன் பிஸ்னஸ் இது. ரஷ்யாவோட கேஸை டிரான்சிட் பண்ணுறதுனால இன்னமும் உக்ரைன் ரஷ்யா கிட்ட இருந்து ஃபண்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. ரஷ்யன் ஃபண்ட் உக்ரைனுக்கு போயிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்லோவாக்கியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2024 இறுதியோட டிசம்பர் மாதத்தோட கேஸ்ப்ரோமுக்கும் இவங்களுக்கும் நடுவில் இருக்க அந்த டீல் ஆனது முடியுது. இதுக்கப்புறம் எப்படி பிரச்சனை ஏற்படுத்தினா, இப்போ இவ்வளோ நாள் உக்ரைன் அலோவ் பண்ணது காரணம் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த டீலில் சைன் பண்ணிட்டோம், அதனால நாங்கள் இதை அலோவ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்கல்ல. ஜனவரி மாதத்துலேருந்து இதை இப்போ அலோவ் பண்ண போகிறதுல ஜெலன்ஸ்கி சொல்லிட்டாரு. சரி, ஜெலன்ஸ்கி இப்போ சொன்னதுக்கப்புறமா ஸ்லோவாக்கியாவோட ரியாக்ஷன் என்ன? ஏன்னா ஹங்கேரியோட ஆர்பன் அவர்கள்லாம் நேரடியாக ஜெலன்ஸ்கி மாதிரி கிரிட்டிசிசம் வச்சாங்க. நீங்கள் வந்து எப்படி இந்த கேஸை கட் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா இதனால எங்களோட நாட்டில் ப்ரைஸ் ஹைக்கை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, உனக்கு பிரச்சனை அதை நீ பார்த்துக்கோ, எனக்கு வந்து ஏற்கனவே நான் கான்ட்ராக்டை சைன் பண்ணி இந்த டீலை டிரான்சிட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் 2024ஓட முடியுது, ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கேஸ் வாங்க தான் போகிறோம், உங்ககிட்ட இருக்கிற பிரச்சனையால என்னோட நாட்டில் மக்களுக்கு விலையேறதையோ இல்லை கேஸோட ப்ரைஸ் ஹைக் ஆகிறதையோ என்னால் ஒத்துக்க முடியாது, நேரடியாக கிரிட்டிசிசம் வச்சிருந்தாங்க. இதை ஸ்லோவாக்கியா பிரைம் மினிஸ்டர் தான் ஒரு படி மேலே போயிட்டு 500 மில்லியன் யூரோஸை ஜெலன்ஸ்கி எனக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு, ரஷ்யாவோட ஆசட்ஸ்ல இருந்து நான் இதை கொடுக்குறேன், நாட்டோவில் நாங்கள் எப்படியாவது சேர்ந்தாகணும், ரஷ்யா வந்து நீங்கள் இந்த இடத்துல தனிமைப்படுத்தி ஆகணும், ரஷ்யாவோட கேஸ் ஃப்ளோ எங்களோட நாடு வழியாக போகிறதுனால ரஷ்யா இன்னும் லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க, எவ்வளோ பிரச்சனைகள் இது நடந்துச்சு. ஆனால் இது எதுக்கும் இப்போ ஸ்லோவாக்கியா ஒத்துக்கிற மாதிரி தெரியல. ஒரு படி மேலே போயிட்டு இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் ஒரு மெம்பர் கிடையாது, ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான நாடாக இருக்கோம், எங்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தில் யாரும் முடிவெடுக்கிறதுக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், எங்களோட நாட்டுக்கு எது நல்லதோ இல்லை எங்களோட மக்களுக்கு எது ஒரு நல்ல விஷயமா தெரியுதோ அதை மட்டும் தான் எங்களால் செய்ய முடியும், இதில் மற்றவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஸோ ரஷ்யன் கேஸை உக்ரைன் வழியாக வாங்குறதுக்கு எங்களால் என்னெல்லாம் முயற்சிகள் எடுக்க முடியுமோ ஐரோப்பிய ஒன்றியத்தை வச்சு அது எல்லாத்தையும் நாங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுவோம்னு இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஐரோப்பியன் யூனியன் உக்ரைனுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நாட்டோவும் பெருசாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து வச்சு இந்த சம்பவத்தில் என்ன பண்ண போறாங்கன்றதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்களா இருக்கேன்.